அடி முன்னுமே நடந்து போன மொழிகளை கேட்கவில்லை. என்னிட குலத்தோனான எதிரி விஜயனோடு வண்ணமாய் அடி வண்ணமாய் யுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டும். நன்றாக உகந்துமே உன் கைத்தாம்பலம் தருவாய் பெண்ணே. பெண்ணே பொன்மாலை, முன்பதாக நடந்து போன கதைகளை அனைத்தும் மறந்துவிடு.
சொல்லுங்க. ஆமா,
இன்றையிலிருந்து என்ன நடக்கிறது என்பதை அறிந்து நடை.
அப்படியா?
ஆகையால் எனக்கு கைத்தாம்பலம் கொடுத்தார் எதிரி படையாக வரக்கூடிய என்னுடைய தம்பியாக காண்டிபனை வென்று மீண்டும் நான் அரண்மனை திரும்புகிறேன்.
ஆகையால் யாருக்காக போறீங்க?
அரவ கொடியோன் ஆருயிர் நண்பன் துரியோதனனுக்காக சண்டைக்கு செல்கிறேன்.
சுவாமி, யாருக்காக?
அரவ கொடியோன்.
அரவ கொடியாருக்கா அமர் செய்ய
எப்படி எப்படி எப்படி
அரவ கொடியா அமர் செய்ய போரே
எப்படி எப்படி?
இது என்ன நேரம்?
இரவு நேரம்.
இரண்டு பேரிய கொண்டு கொண்டு சுவாமி, அவம் என்று விஷப்பட்ட துரியனுக்காக பகிர்ந்து ஐவர் உயிர் சேதனம் செய்து விட்டால் உனக்கு என்ன பலன் உண்டாகும்?
எப்படி எப்படி எனக்கு என்ன பலன் இருக்கும்?
அடிபாலுமே இல்லை ஜோடி.
மடப்பெண்ணே, என்ன பலன் கண்டேன் என்று கேட்கிறாய்.
ஆமா.
பலன் ஒன்று இல்லை. என்ன இருந்தாலும் உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை நினைக்க வேண்டும். சிறிய வயதிலிருந்து அஸ்தினாபுரத்திலே என்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் எந்த பலன் இருந்தாலும் அவர்களே தான் யாரும்.
அப்படியா?
பின்னாடி சொல்றேன்.
யானையின் மேலே எப்படி எப்படி எப்படி
எப்படி எப்படி
ஒரு யானை மேல் அம்பாரி கட்டி குறுகிய வாயிற்படியில் சென்றார்.
அம்பாரி கட்டி
யானை மேல் செல்வாக்கு ஆபத்து நேரும் என்பதை அறிந்து நீ துரியனுக்காக பாண்டவரோடு போர் செய்ய போவது முறையல்ல சுவாமி.
அப்போ யானை யாரு? அந்த யானையின் மீது அமர்ந்து செல்பவர் யார்?
அப்படியா? பாண்டவர் யானை மேறிங்க, யானை மேறி.
பாண்டவரோ யானை, அது மேல உட்கார்ந்து நானு.
ஆமா, நீங்க. ஆமா.